வியாபாரிமா சும்மா மோட்டர் சைக்கிளை ஓடிட்டு எங்கள்கிட்ட மீன் எடுத்து கொண்டு கொடுத்து போட்டு சர்வீஸாக வீட்டை விட்டுட்டு.
நீந்தது தரையில நீந்தது.
உங்களுக்கு மீசக்காரன் தான் அந்த மீனுக்கு பேர் மீசக்காரன்.
நேற்று பெஞ்ச மழைக்கு வந்த வெள்ளத்துக்கு அந்த மீன் வருது.
இது எங்க இருந்து வருது?
குழாமில் நண்டு கிடக்கு.
பிடிக்கவா? அண்ணா வந்து மீன் உயிரை காப்பாத்திட்டார். போனா வர மாட்டார் என்ன? நல்ல அமோகமாக தான் எல்லாருக்கும் மீன் பிடிபட்டிருக்கு. இங்க பாருங்க
அட்டிதான் இன்றைக்கு யோகம் தான்.
அண்ணே, மீன் என்ன இது? புது சிலாப்பியா. வணக்கம் உறவுகளே, நான் இப்போ வந்து எங்கே போய் கொண்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு போய் கொண்டிருக்கேன். போகிற வழியில் இரட்டை வாய்க்கால்ன்ற ஒரு பகுதியில் வந்து ஒரே கூட்டமாக இருந்துச்சு. என்னடா கூட்டமாக இருக்குன்னு வந்து பார்த்தா இங்கே வந்து மீன் பிடிச்சி கொண்டு வந்த ஒரு பாலத்தடியில் நின்று வந்து அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. யாராச்சும் வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முல்லைத்தீவு போக 9 கிலோமீட்டர் போட்டிருக்கணும். அப்படியே அந்த போட்டுக்கு பதில் பார்த்தீங்கன்னா இங்கே மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். உங்கள் பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய மீனெல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கணும். துடிக்க துடிக்க பிடிச்சி கொண்டு வந்து வச்சுக்கணும்.
இவரே எடுங்க, இவரே படிவா.
பாருங்க
பூச்சி என்ன பூச்சி? குழாமில் நண்டு கிடக்கு.
என்னென்ன பிடிக்கிறது மீன்
மூன்று கடலோட சம்பந்தப்பட்டிருக்கு.
அண்ணா?
நாயாறு
ஒரு பொருள் பாருங்க பாருங்க.
ஒருங்கல் நிற்கிறேன்.
என்னென்ன தொடர்புல இருக்கு?
இது வந்து இப்போ 3 4 கடலோட சம்பந்தமா இருக்கு. நாயாறு, சாலை, வட்டுவாகல், மற்றது பாலியாறு.
ஆ, பாலியாறு
மூன்று கடல் தண்ணியும் இங்கே வரும்.
வந்து எங்க போகுது? அப்படியே
இது வந்து பெருங்கடல் தான் போகும்.
பெருங்கடல் எந்த எந்த இடத்துக்கு கடலோட தொடக்குது?
இப்போ போகுது, இப்போ சாலைக்கு போகுது தண்ணி. இப்போ இங்கே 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 வாங்கி
இப்போ என்னம்மா மீன்கள் கிடைக்குதா எல்லாருக்கும்?
சும்மா அப்படியே இந்த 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 மாரி காலம் மட்டும்தான் எல்லாரும் தொடர்ச்சியாக வராது.
ஆ,
ஒரு 15 நாளைக்கு ஒரு நாள் தான்
இப்போ தொடங்கிடுது.
இப்போ தொடங்கிட்டு இதில் வாரால நிறைய மக்கள் வந்து இதில் வந்து இந்த ரெட்டை வாய்க்காலை நம்பி தான் கஷ்டப்படுறது. தனிப்பட்ட ரீதியில் ஒரு தரம் வீசி இதில் பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு ஒரு பாட்டில் இவ்வளோ பேருக்கும் ஒரு தேனும்படி பாடு. இப்போ முன்னுக்கு ஒரு ஆளாண்டா அடுத்த இன்னொரு ஆளுக்கு வரும். தேனும்படி தான் டைம் வரும். முக்கால் மணிக்கு அது ஒரு ஆளுக்கு ஒரு பாடு வரும். அந்த பாடு வரைக்கும் அந்த வலையை வீசலாம்.
மணலை வாங்கிட்டு
வீசி தான் அந்த மீனை கொடுக்குறது.
இப்போ இவர்
சரி,
இப்படி ரொட்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க பாருங்க.
ஓ ரொட்டேஷன் படி தான் வீசலாம். ஆனால் அளவு இந்த மாரி காலத்தில் வந்து ஒரு சாப்பிடக்கூடிய மீன்
பாருங்க, ஒரு அண்ணா வந்து பிடிச்சு கொண்டு வர்றாரு மீனை.
எவ்வளவு போதா பஸ்லாபி?
அம்மாடி, எவ்வளோ பெரிய பெரிய மீன்கள் இருக்கு
எல்லாத்தையும் எல்லாம் சேர்ந்தபடி நாங்கள் இங்கே வந்து இப்போ 400 ரூபா 350.
பாருங்க. அண்ணா ஒரு ஆள் விலை வீச போறார்.
பாடு பார்த்து தான் வீசணும்.
மீன் சாகாமல் இருக்கிறதுக்கு பாருங்க, ஒரு விலையக்க விட்டு கட்டி போட்டு தண்ணிக்க வைக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா மீன் வர தெரியும் பாருங்க. தண்ணி மட்டும் ஒன்று பாருங்க, துள்ளி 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 கொண்டு வரும் பாருங்க தண்ணிக்கால.
மழை வெள்ளத்தால மீன் வருது.
மழை வெள்ளத்தால மீன் வருது.
ம்.
எங்கிருந்து வருது இந்த மீன் எல்லாம்?
அந்த கடல்ல
பாருங்க, அந்த அண்ணா மீனுக்கு விலை வீசிட்டார்.
இங்கே எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. நாங்கள் அன்றைக்கும் வந்து இப்படி மீன் இல்லை, இன்றைக்கு இவ்வளோ மீன் பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன?
நேற்று பெஞ்ச மழைக்கு வந்த வெள்ளத்துக்கு அந்த மீன் வருது.
இது எங்கேருந்து வருது? இது நந்திக்கடலோட இது ஜாயிண்ட் இருக்கா?
நந்தி கடல், நந்தி கடல். ஓ,
என்ன விலைக்கு இங்கே கொடுக்கிற மீன்?
இங்கே 50 ரூபா மாதிரி கொடுக்குறான் மீன்.
50 ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
ஓ, அவ்வளோ.
இப்போ 500 ரூபாய்க்குன்னா 500 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி கொடுப்பீங்க.
500 ரூபாய்க்கு ஏற்ற வியாபாரிக்கு 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வியாபாரிகளுக்கு இப்போ கறிக்கு வந்து பண்ணுறாங்களுக்கு என்ன
கறிக்கு பண்ணுறாக்களுக்கு இப்போ 500 ரூபாய்க்கு கேட்டால் நாங்கள் ஒரு கிலோ 1.5 கிலோ மீன் 2 கிலோ மீன் கணக்கில் கொடுப்போம்.
நிர்வாகம் இல்லாமல் நீங்கள் உங்களோட கை கணக்கில் கொடுப்பீங்க.
ஓ, கை கணக்கில்.
அப்போ என்னம்மா இங்கே நேற்று மழை பெய்தது?
நேற்று சும்மா எப்படியும் குறைஞ்சது ஒரு 100 மில்லிமீட்டர் மழை கிட்ட வரும்.
ஆனால் மழை பெஞ்சா தான் நீங்கள்
எத்தனை மணிக்கு நேற்று பெய்ய தொடங்கினது மழை?
விடியலேருந்து பெய்யுது மழை, பெஞ்சது மழை நேற்று.
அப்போ எத்தனை மணிக்கு வீச தொடங்கின தொழிலாளியர்?
5, 5:30க்கெல்லாம் வந்துட்டாங்க வீசி.
நான் மீன் அண்டைக்கு வரமாட்டேன் நம்பி.
ஓ,
அப்போ நீங்கள் வீசலையோ?
நான் வீசினேன் தான், வீசி போட்டு தான் நிற்கிறேன் இப்போ.
அப்போ உங்கள்கிட்ட டேர்ன் முடிஞ்சுது.
ஓ, ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பாடுத்த பாட வரும்.
உங்களுக்கு இப்போ அவரை வந்து பகுடியாக கதைக்குனா 3 லட்சம் நாக்கு.
வீசின வேலையை எடுத்து கொண்டு வரார்.
கொண்டு வர
சரி பாப்போம் என்ன மீன் பட்டிருக்கண்டு.
மீன் கிராய், மீன் கிராய், மீன் கிராய். அவர் அந்த பார்த்து தான் வீசினார்.
இங்கே பாருங்க, அப்படி அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கண்டு.
அவர் பார்த்தீங்கன்னா 2 மீன் தான் அவருக்கு கிடைச்சிருக்குது.
குறைவில்லை, கூட
இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இனி ஒரு மணி தான் அவருக்கு இந்த டேர்ன் கிடைக்கும் இந்த மீன் வீசுறதுக்கு.
பாப்போம் அன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கா இல்லையாண்டு. அண்ணாக்கு வந்து மூன்றே மூன்று மீன் தான் பிடிபட்டிருக்கு.
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அதிகமாக கஞ்சலும் வர காரணத்தால் அவங்களுக்கு அந்த வலையை வந்து கொஞ்சம் தெரிகிறதும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இந்த தொழிலாளிகளோட ஒற்றுமையை பார்க்கக்கூடிய இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் வந்து தொழில் கிடைக்கணும், எல்லாருக்கும் உழைப்பு கிடைக்கணும்னு சொல்லி எல்லாரும் அந்த ஒற்றுமையாக நின்று இதில் தொழில் செய்து கொண்டிருக்கணும்.
இந்த பாருங்க, பெரிய பெரிய மீன் எல்லாம் பிடிபட்டிருக்குது. சரி பாப்போம் வாங்க.
வா, துடிக்குது நின்று வேறுங்க உயிரோட. என்ன மீன் என்ன இது? மணலையா?
இது வந்து மணல் மணலை மீன் வந்து இதுல பிடிபட்டிருக்குது. இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் ஜாப்பான்.
சுட சுட மீன் இருக்கா? என்ன மீன் என்ன இருக்கு?
5 மணிக்கு வந்து நாங்கள் விடியப்புறம்.
அண்ணன் வந்து சொன்னா முதல் சுட சுட மீன் இருக்குன்னா தான் ஆளை கேட்குறோம். 5 மணியில வந்து இவ்வளவு மீன் பிடிச்சிருப்பீங்க.
5 மணிலேருந்து சில நேரம் பாட்டை பொறுத்து கெட்டி மீனும் பெறும், முட்டி மீனும் பெறும். இப்போ தசை ஒரு 1500 ரூபாய்க்கு விற்றுக்கலாம்.
1500 ரூபாய்க்கு வித்துருக்குறீங்க. இதுல ரெண்டே வித்துருக்குறீங்க. இன்றைக்கு உங்களுக்கு அப்ப இதுல லாபம் இருக்கு, நட்டம் இல்லை.
இதில் ரெண்டே விற்கிறது. எங்களுக்கு லாபம் ஒன்றும் இல்லை, நட்டம் இல்லை, பொதுப்படியாக தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் எங்களுக்கு மக்களுக்காக நாங்கள் 1 கிலோ மீன் 300 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு அப்படி.
அது சுறாவே. இல்லைன்னா அண்ணே வந்து
இதுல வந்து இப்போ இவ்வளவு பேர் நிக்கிறீங்க. அந்த நீங்க வீசுறதுக்கு கொஞ்சம் இடம் தான் இருக்குது. அது என்ன மாதிரி நீங்க வீசுறீங்க அப்படின்னு?
தொழில் கிடைச்சதோ
பாடை பக்கம் பார்த்து வீசுகிறோம். கொஞ்சம் இது பாடம் தான் ஜல பக்கம் அப்படி எடுத்து வீசுறது.
அப்படி பார்த்து எல்லாரும் அந்த அவங்களுக்கு விட்டு கொடுத்து தான் செய்கிறீங்க.
ஓ, ஒரு விட்டு கொடுத்து தான் செய்கிறோம்.
ஒரு ஆள் வீசி முடிஞ்சா அடுத்த ஆள்.
ஒரு ஆள் அப்படி.
இப்போ கரைக்கு பண்ணுறாங்களுக்கு என்ன விலை கொடுக்குறீங்க?
கறிக்கு வேண்டுற நாட்களுக்கு நாங்கள் 1.5 கிலோ 300 ரூபாய்க்கும் கொடுக்குறோம். நாங்கள் கொஞ்சம் பெரிய மீனுண்டா 400 300 350 400 போடுறோம்.
1.5 கிலோ.
எவ்வளோ பேர் நின்று பிடிச்சி கொண்டிருக்கணும் வண்டு. எல்லாரும் மாறி மாறி ரொட்டேட்டில் போய் கொண்டிருக்கு. ஒரு மணி தேளத்துக்கு ஒரு ஆள் படி மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். இந்த அன்னைக்கு பாருங்க, பெரிய ஒரு அதிர்ஷ்டமே அடிச்சிருக்கு பாருங்க.
இனி இவருக்கு
எவ்வளோ பெரிய மீன்கள் நிறைய நிறைய வந்திருக்கு.
மீன் ஆளுக்கு கிடைக்கும். என்னம்மா சந்தோஷமா?
அம்மாடியோ.
மீன் பிடிச்சா சந்தோஷமா?
வாழ்க்கையே
பாருங்க, ஒரு நாலு மீன் பெரிய மீன் கிடைச்சிருக்குது. அப்ப அதான ஆளுக்கு வந்து சந்தோஷமா.
அடுத்த அண்ணன் வாரார், பாப்போம் என்ன பிடிச்சிருக்காருண்டு.
என்னம்மா அன்னைக்கு கிடைச்சிருக்கொண்டு பார்ப்போம்.
அன்னைக்கும் ஒரு கொஞ்சம் கிடைச்சிருக்கு.
நேசுக்கெல்லாம் வந்திருக்கேன்.
அப்ப என்ன திருப்பி ஒரு மணி நேரம் தானோ?
எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க அவர்களை பத்தி.
அப்படியே அதான் இல்லை ஆட மொத்த காட்டு.
ஆரம் எனக்கு இளமையா இருக்கலாம். இவங்கள ஒரு தொழிலாளி 100 ரூபாய்க்கு மீன் தாரேன்டா நான்.
ஆனா 200 ரூபா தானே எங்கிட்ட எடுக்கிற, எடுத்துக்கொண்டு போய் அப்படியே 600 ரூபா போய் கொடுக்குற கொண்டு.
ஏய் இங்க அடே
இங்க சந்தையில சொல்றேன் விலை இல்லையா, சந்தையில சொல்றேன்னா விலை இல்லையா, விலை இல்லையா.
இல்ல, அது நாங்க நியாயமாயும் பார்க்கணும். அவர் ஓட்டம் பைக் ஓட்டினா ஒரு வயசு பாவம் தானே.
இங்க வந்து என்றால் அள்ளி கட்டிக்கொண்டு போறது,
நீங்கள் என்ன எப்படி வந்தாலும்
எல்லாரோட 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 எல்லாரோட
அள்ளி கட்டிக்கொண்டு போறது, கட்டிக்கொண்டு போய் இங்க சொல்றேன் விலை இல்லை, விலை இல்லையா. ஆனா அங்க கொண்டு போய் 600 சொல்றாங்க.
என்ன ஆளுங்களா
ஏய் சனத்துக்கு அப்படி
பாத்தீங்களா ஐயா? எதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
என்னண்டா
நீங்க ஓடுற பெட்ரோலையும் பார்க்கத்தானே வேணும். ஒரு நாள் செலவு உங்களோட.
என்னண்டா எங்களுக்கு வந்து வாகன கூலி, ரெண்டாவது வந்து சந்தை வரி பிரச்சனை, மூன்றாவது எங்களுக்கு வந்து சோத்து பிழைப்புக்கு இருந்தால் தான் நாங்கள் வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு போகலாம்.
இவங்க வீசி மீனை பிடிச்சி உங்களுக்கு தான்
இவங்கள் இது கஷ்டமில்லா தொழில், சரிதானே? ஒரு காசும் இல்லை,
வீசினா மீன் நிக்கிறா மீன்.
ஒரு காசும் இல்லை, வேற சும்மா வருது, வேற சும்மா வருது, வேற எங்கேருந்து வர்றது, வேற அவர் தாரே.
ஒரு வலை வலை மட்டும்தான் காசு, வலை மட்டும்தான் காசு, சரிதான்? வலை மட்டும்தான் காசு, மற்ற மொழி உண்டு இல்லை.
எங்களுக்கு கஷ்டம் இல்லாத சொல்லிட்டார். முல்லத்தீவு டவுனுக்கு அங்கே இருந்து சைக்கிள் ஓடுறது அதை விட கஷ்டமானது.
அவன் சைக்கிள் ஓடுவா?
வியாபாரி மாதிரி கஷ்டம் இல்லை.
ஆனா ஒரு வலையை தூக்கி ஒரு வாடு வீசுறா, 4 கிலோ பைக் வலையை தூக்கி வீசுறா,
4 கிலோ, சில பேர் 4.5 கிலோ.
4.5 கிலோ ஹட்டி இருக்கு. அது தூக்கி வீசுற எவ்வளவு கஷ்டம் சொல்லுவாங்க, எவ்வளவு ஹை மூட்டை உண்டாக்கி சொல்லுவாங்க. வியாபாரி மாதிரி மோட்டர் சைக்கிள் ஓடிட்டு எங்கள்கிட்ட மீன் எடுத்து கொண்டு கொடுத்து போட்டு சர்வீஸாக தான் வீட்டை விட்டு டைம் வேலை முடியும். இப்ப வந்து 5000 லாபம் வேலைக்கு சாதாரண ஒரு 5000 லாபம் 10 மணிக்கு முன்னுக்கு. நாங்க பின்னேரம் மட்டும் நின்னா 5000 உழைக்கல. இதான் உள்ள பிரச்சனை. வியாபாரி வேணா உழைக்கல, நாங்க உழைக்கல. முதலாளி தான் உழைப்பு இல்லை, வியாபாரி தான் உழைப்பு கூட.
முதல் இல்லா காசு, முதல் இல்லா காசு.
அந்த வியாபாரம் தான் முக்கிய பிரச்சனை. காலம்புற 5000 பொக்கையில வச்சால் 10 மணி நேரம் 20,000 ஆகும்.
சரி,
நாங்க அப்படி 20,000 வலையை செஞ்சு வீசுறோம்னா 4 மணி மட்டும் 5 மணி வீசுறோம். வீசுற எங்களுக்கு எங்க உழைப்பு வருது? இந்த நெஞ்சில வீசுறோம்னா அப்படி சும்மா 4 கிலோ வலையை தூக்கணும். சாதாரணமா 4 மணி வரை வீசுறோம்னா குறைஞ்சாலும் 150 பாடு வீசுவோம்.
சரி, நானும்
இதை சொல்றேன் கஷ்டம் இல்லையா? வீசுறது கஷ்டம்னு சொல்றேன். இவ்வளவு கஷ்டமா சொல்லுவாங்க வீசுறது.
வீசி நாங்க கொண்டு போனா
உழைக்கிற வியாபாரி தானே கூடுதலா.
நாங்க விலைக்கு எடுத்து கொண்டு போனா எங்களுக்கு எல்லா சிரமம் தள்ளி தான் எங்களுக்கு ஒரு 5000 மிச்சம்.
கதை பிழைக்குது.
என்னது?
கஷ்டம் இல்லைன்னு சொல்றீங்க, வீட்டுக்கு கஷ்டம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சொல்றேன்டா.
இந்த வலையார் ஒரு மணத்தியாலம் சும்மா தூக்கி வச்சுக்க சொல்லுங்க.
சைக்கிளை பாட்டு கொடுக்காதுவா? அதே கூட நான்
பாத்தீங்கன்னா, வீடியோ எடுக்கிற பேர்ல வியாபாரிக்கும் தொழிலாளிக்கும் சண்டையை மூட்டி எங்க பாரதி என்னையும் போனதாசன். அது வந்து இப்ப பெரிய பிரச்சனையா போகுது. என்ன மாதிரி நாங்க இப்ப கம்பு கொண்டு வந்து வடி பண்றதுக்கு?
கம்பி இல்ல, இதெல்லாம் கொண்டா.
சும்மா பண்ண
எல்லாம் சொந்தக்காரர் சும்மா எங்களுக்காண்டி வீடியோ காண்டி.
பின்னேரம் வரைக்கும் நின்றா.
எல்லாம் கஷ்டம் தானுங்க. கஷ்டம்
நீங்க கடை
ஃபுல்லாக மீன் பிடிச்சி கொண்டு போயினோம். என்ன போ வாங்கி கொண்டு போறீங்களா வீட்டுக்கு? ஓகே, மீன் வாங்கி கொண்டு போறார். என்னண்ணா வேலை அறந்துட்டு போல?
ஓமண்ணா, என்ன செய்வோம்?
என்ன செய்வோம்? பின்னுறீங்களா?
ஓ, பின்னுறோம்.
ஓகே. என்னென்ன பின்னுறது?
ஆ ஆ ஆ.
பாருங்க, அந்த அண்ணா வேலை பிஞ்சிட்டு பின்னி கொண்டிருக்கார்.
சாப்பாடு வந்தா சாப்பாட்டை பிரியுங்க. முதல் பக்க பாட்டுக்காரங்க சாப்பாடு வேணும் கட்ட. என்னங்க வெள்ளனையிலேருந்து எடுக்கிறீங்க? இன்னும் வரையில சுற்றி பார்த்துட்டு 2-3 நேரம்.
இனித்தான் வேற.
எத்தனை மணிக்கு வரும்?
இரவு ஒரு 10 மணி போல போடுவேன்.
இரவு 10 மணிக்கு அப்புறம் நாங்கள் நித்திர கொண்டுருவோம். இரவு 10 மணிக்கு அப்புறம் நித்திர கொண்டுருவோம்.
டீ எல்லாம் கொண்டு வந்து குடிச்சு கொண்டு இருக்கிறீங்க போல.
ஓ, சாப்பாடு இப்போ கரண்ட் கொழுவி போட்டு அவற்றை வீட்டால சாப்பாடு கொடுத்து
ஆ ஆ. அவன் இரவு இரவா பிடிக்கிறதானோ?
ஓ,
6 மணி.
அதுக்கப்புறம் நிற்கும்.
ஓகே.
அது என்னன்னு சொன்னா குடும்பம் வர போயிருக்கிறோம், தனிப்பட்டாக்கள் நிப்போம் நாங்க.
ஆ
ஓ, இவரெல்லாம் குடும்பம் வர ஆக்கள் ஆக்கள் போயிருக்கணும், நாங்க நிப்போம்.
ஆ
இளந்தரிப்புலையும் நாங்கள் நிற்போம், இளந்தரிப்பு நாங்கள்
இளந்தரி புள்ளி
மீனின் உயிரை காப்பாற்ற போகிறேன்.
இல்ல நோக்கி
குத்துமே முள்ளு. ஓ பிடிச்சிதான் வேணா இருக்கா கையில் இதில் விட்டா போவோமே எப்படியே. ஓகே, நான் வந்து மீனை விட போகிறேன். ஓகே ஓகே, அது செத்துட்டு இருக்குது லைட்டாக. பாப்போம் போகுதோ இல்லையோ உண்டு.
மாற்றி போட்டான் போட மீன்.
அது இல்லை, அது வேற. இன்னொன்று தரடா சின்ன விட்டு பார்க்க போறீங்களா?
ஒரு தண்ணிக்கு ரெண்டு மூச்சு விடுக்குது.
அது சேர்த்துச்சு இந்த இது சாதா.
நல்ல இன்றைக்கு மீன் வெட்டதான்.
உண்மை கதை விரால்.
மீன் என்ன இது? புது சிலாப்பியா?
இதுதான் சிலா.
ஜப்பான் மீன் தானே?
ஓ
சைஸை காடுங்க இருக்கா. நல்ல பெரிய பெரிய சைஸ் தானே. எத்தனை கிலோ வரும் அது?
இது அரை கிலோ.
அது அரை கிலோ வரும் ஒரு மீன்.
பெரிய மீன், பெரிய மீனா வேணும், பெரிய மீனா வேணும். இல்லை அத்தாங்களா கிடக்குங்க மீன்.
நீங்க விளையாட எடுக்க மற்ற பக்கத்தில் மற்ற பக்கத்தில் எடு, மற்ற பக்கத்தில் எடு.
என் வீட்டு ஒன்று வளர்க்க போகிறீங்களோ?
ஓ சரி, காயப்பட்டுட்டு இல்லை காயப்படாமல் எடுங்க விலையே இல்லாமல்.
மாமியாக்கள் மைனியாக்கள் சகோதரங்கள் கொண்ட குடும்பம் மலிவாக தான் சாரம் நாங்கள்.
செதிலுக்க மாட்டிச்சண்டா இதாயிரும் என்ன
ஓ அதான் காயப்பட்டா சிக்கலாது.
வளர்க்கல. அது ரத்தம் பெறு ரத்தம் பெறுது.
இதெல்லாம் பழம் பிடிச்சி அனுப்புவீங்களோ இல்லாட்டி நீங்களே வச்சிருந்துவீங்களோ?
நாங்கள் உங்களை யூடியூப்பில் போட போகிறோம்.
காயப்படுத்துட்டு
ஆ,
உங்களை உலகமே பார்க்க போகுது.
இங்கே இந்த மீனை காயப்படுத்தாம எடுங்குவ, இது சரி வராது. நல்லா
நாங்கள் உங்களுக்கு புள்ளியோடி உங்களுக்கு மீன் பிடிச்சி தாரோம்.
ஆ என்ன மீன்?
சொல்லியோடி மீன் பிடிச்சி தர போகிறீங்களோ?
ஜாமீன்.
உங்களுக்கு மீசக்காரன் தான் அந்த மீனுக்கு பேர் மீசக்காரன்.
ஆ
வேறது அதை அந்த மீன் தான் பிடிக்கலாமுங்கோ.
என் சுகம் அதை பிடிக்கிறது.
அது வேண்டாம், மேலே மீச நீட்டு தானே அந்த மீனை பிடிக்கலாம்.
ஆ அப்போ மீசையில் பிடிச்சிருவீங்க. அப்படி எத்தனை பேர் இது வரைக்கும் பிடிச்சிருக்கீங்க?
நீங்கள் என்ன போடவீங்கன்னு தெரியும்படி ஏற்கனவே இந்த படம் முழுக்க ஊருக்குள்ள தெரிஞ்சிட்டு நீங்கள் தெரிய வைக்கிறீங்க.
அது என்னென்னா மீசையை பிடிச்சிட்டு தான் வந்துடுவேனே. சரி சரி.
ஆனால் போடாங்க
Hello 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 hello.
இல்லை இல்லை அந்த அந்த கொடியை முடிச்சுக்கு மேலே ஓடும்.
என்ன கொடியெல்லாம் சேர்ந்து வருது போல. அங்கே ஒரு அண்ணா கூப்பிட்டு கொண்டிருக்காரு. உங்க என்னென்னு போய் பார்த்துட்டு வாரேன். கெரியண்டு வாங்க கெரியண்டு வாங்க கொண்டு.
கெரியண்டு வாங்க, கெரியண்டு வாங்க கொண்டாரு கூப்பிட்டாது.
நான் தான்.
என்ன இருக்கு?
அங்க அந்த அங்க அதுல வாங்க, அவர்கிட்ட போங்க.
சரி வாங்க.
நீ இங்க வாங்க, நீங்க போனா நாங்கள் இப்படியே தூண்டி கொண்டு வரோம்.
கிழிஞ்சி சம்பளம்.
என்ன?
ரெண்டு வீடியோ விட உங்களுக்கு வந்துருமா சம்பளம்?
ஓ என்னடா 6 வீடு 4.
ஆமாடியோ, மீன் ரோட்ல நீந்தது, தரையில நீந்தது. கொஞ்சம் குளப்படியே தான் இருக்கேனே, குளப்படியா நிற்கிறார். பாருங்க பேக் பேக் அங்க. ஆ கொண்டு வரேன், பேக் கொண்டு வரேன்.
இதுக்காக பிய்யாம கொண்டு போவீங்க.
அதான் என்னன்னு தெரியல, 3 பேக் இருக்கு.
அப்படின்னாட்டி மற்ற 10 ரூபா அந்த 20 ரூபா பேக்கு.
கோயிக்கு கொண்டு போகிறோம்.
மீன் வளர்க்க போறாரு. அந்த மீனை கொண்டு போய் தண்ணிக்குள்ள விட்டு. என்ன மீன் என்ன இது?
கோல்டன் கோல்டன்
ஓ ஓ
அந்த அந்த இனம் தான் இந்த இனம்.
இது என்ன செத்துருமா வளர்த்தா?
ரோவன்ட்டுன்னு சொல்றது, கோல்டன் ஒன்றுன்னு சொல்றது.
சரி சரி விடுங்க விடுங்க, பாவம். அங்கே விடுங்க. ஏன் நீங்கள் விடுறீங்க? திருப்பி பிடிக்கவா?
அண்ணா வந்து மீன் உயிரை காப்பாத்திட்டார். அது போயிட்டு என்ன விட்டோடனே ஆளை காணையில்.
அப்புறம் போனா அது வந்து கொய் மீன். அங்கே பக்கத்துல விடு, இங்கே பக்கத்துல திருப்பி இப்படி இப்படி விடு. பிடிக்க பிடிக்க.
முள்ளு குத்தாதே.
முள்ளு குத்தாத, பிடி பிடி.
கை நடுங்குது.
பிடி பிடி. அங்கே விடு, இங்கே விடு, இங்கே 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 விடு.
இங்கே உண்டு.
கொண்டு விடு, கொண்டு விடு.
ஐயோ, மீனின் உயிரை காப்பாத்தி கொண்டிருக்கிறேன். இந்த வெள்ளத்துக்கு விட்டு பாக்கட்டே.
வெள்ளத்துக்கு விட்டா அங்கே விடு. ஏறி ஏறி ஏறி. என்னக்கோ
ஒன்று ஓட்டம் ஓடுது. பார்த்தீங்களாண்டா, மழை வந்து சும்மா பெய்ய தொடங்கிட்டு. மழை சீசன் தானே.
கொட்டுது.
இங்க பாருங்க
அட்டிதான் இன்றைக்கு.
அண்ணே.
யோகம்தான். அதிர்ஷ்டம் அட்டிதான்.
அதிர்ஷ்டம் போல அன்றைக்கு. உங்க இங்க வந்து பேர்றாப்பா, பெருசா ஒன்று நிக்குது. இது என்ன மீன் அண்ணா இந்த பெருசு? மணல தானா?
மோனாசே உண்டே ஆள் நிக்குது. இதே மோனாஸ் நாள். இதான் மோனாஸ் நாள் கிணறு.
இது என்ன கிணறா? இது என்ன அறிய போறீங்களோ? சரி அறிங்க.
போடல போடல எடுத்து.
என்ன ரோட்ல போட போறீங்களோ? ஓகே. இது தண்ணிக்கு வழியில நிற்கும் போல என்ன நேரம்?
ஓ
ஓ
பேக்குக்கு நீங்க விட்டு கொண்டு போய் வளர்க்கலாம். இது பேக்கெல்லாம் பிச்சு போறதுக்கு
ஐயோ இதுல ஒரு மீன் இருக்கு, கட்பீஸ் சொல்லி. இதே கட்பீஸ் தான். இல்ல வால்ல சிவப்பு வந்தான்னா 20,000 ரூபா.
என்னென்ன ஒரு வித்தியாசமான ஒரு செட்டிங் ஒன்று செஞ்சு வச்சுக்கிறீங்க மீன் போடுறதுக்கு?
அப்படிதான் நாங்கள் போடுறோம். இதுக்குள்ள
போட்டா ஒரு கிலோ மீன் திருப்பி வராது.
போனா வர மாட்டாரு என்ன?
அடே கரைக்கு மீன் வலையை வந்து கட்டாமல்
கட்டாம கொண்டு தண்ணிக்கு வச்சிருந்தீங்களா?
அப்படியே முல்லைத்தீவு போனால் எடுக்கலாம்.
வந்து நிற்கிற மாதிரி தெரியல. நாங்கள் வந்து காணொலியை முடிக்க போகிறோம். சரி, வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்களா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைபை மட்டும் அமர்த்திட்டு போங்க.
இந்த பக்கத்து வலையில பயப்படாம எடுக்கல. அது
இன்றைக்கு நல்ல அமோகமாக தான் எல்லாருக்கும் மீன் பிடிபட்டிருக்கு. எல்லாரும் மீன் பிடிச்சிட்டு போய் கொண்டிருக்கணும் பலிக்கிட்டு. சரி, நாங்களும் வலிக்கிடுவோம். டாட்டா பாய். மழை வேற நிற்காம பெருசாக தான் பிக்க தொடங்கிட்டு.
கரை நேரமாக நிற்குது. இல்லை, அது செத்துரும் செத்துரும். கரை நேரமாக நிற்குது.